முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 30, தெய்வ மணம் புணர் தீக்கால் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், முருகனுடைய கால் பட்டுதுன்னா பிரம்மா நம்ம தலையில் எழுதின எழுத்தே அழிஞ்சிடும். நம் விதியை மாற்றி அமைக்க வல்லது அவனுடைய நாமம். அவனுடைய நாமங்களை திரும்ப திரும்ப சொல்லுவதால், அவனுடைய நாமங்களை போற்றி புகழ்வதால், திருப்புகழை பாடுவதால் பிரம்மா நம் தலையில் என்ன எழுதியிருக்கிறானோ, நம் விதி என்னவோ அதை அழித்து விட முடியும் அப்படின்னு சொல்கிறார். கந்தரலங்கார பாடல் ஒன்றில் சொல்லுவார், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படிம்பார். பிரம்மாவோட கையெழுத்து என் தலையிலேருந்து அழிஞ்சுடுத்து அவனோட கால் என்னோட தலையில் பட்ட போது, அவனுடைய பாதம் என் தலையில் இருக்கிற போது என்னுடைய வினைகள் முழுவதுமாக நீங்கி விடுகிறது. 7 பிறவிகளிலும் தொடர்கின்ற இந்த வினையானது முருகா என்ற நாமம், முருகா என ஒரு கால் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி முருகா கந்தா என நன்கரையவும் தப்பாமற் பாடி சேவிப்பார் தத்தாம் வினை களைவோனே அப்படிம்பார். அது மாதிரி அவருடைய பேரை சொன்னால், முருகனுடைய பேரை சொல்பவர்களுக்கு பிரம்மா தலையில் என்ன எழுதியிருக்கிறானோ அந்த தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். தெய்வ மணம் புணர் தீ கால் வெளி செய்த தேவரைந்த தெய்வ மணம் புணராரிக்கு மருக செச்சையந்தார் தெய்வ மணம் புணரும் குழலாளை தினைப்புனத்தே தெய்வ மணம் புணர் கந்தனென்னீருங்கடீதரவே. இதில் தெய்வ மணம் புணர் அப்படிங்கிற பதத்தை வேறு வேறு விதமாக பிரித்து பொருள் கொள்ளலாம். இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தோன்னா, தெய்வ மண் அம்பு உணர் தீ கால் வெளி செய் தே வரைந்தது எய்வ மண் அம் புல் நராரிக்கு மருக செச்சையம்தார் தெய்வ மணம் புணரும் குழலாளை தினைப்புனத்தே தெய்வ மணம் புணர் கந்தன் எண்ணீர் உங்கள் தீது அறவே. உங்களுடைய கஷ்டங்கள் போக வேண்டும் என்றால் உங்கள் தீது அற கந்தன் எண்ணீர், கந்தா அப்படின்னு சொன்னால் போதும் அப்படிங்கிறார். பதங்களுக்கு பொருள் பார்த்தா முதல் வரியில் தெய்வ மண் அம்பு உணர் தீ கால் வெளி செய்த தே வரைந்தது எய்வ. தெய்வ தெய்வனா எல்லா தேவர்களையும், மண் பூமி, அம்பு நீர் கடல், தீ அக்னி, கால் காற்று, வெளி ஆகாயம், செய்த இவற்றை எல்லாவற்றையும் படைத்த பிரம்மாதான படைப்பு தொழில் மேற்கொண்டவன். பிரம்மாதான எல்லாத்தையுமே படைக்கிறான். அதனால் எல்லா தெய்வங்களையும் எல்லா தேவர்களையும் பஞ்சபூதங்களையும் அறிவையும் உணர் அறிவையும் படைத்த தேன பிரம்மா. பிரம்மா வரைந்தது எய்வ, அவன் எழுதியது மறைந்து போகும். அதாவது அவன் நம் தலைமேல் என்ன எழுதியிருக்கிறானோ அது முருகனுடைய பெயரை சொல்வதனால் அழிந்து போகும். அடுத்தது மண் அம் புல் நராரிக்கு மருக. மண் அப்படின்னா மாண்பு மிகு, பெருமை மிகுந்த, குற்றமற்ற, அம் அழகிய, நராரி, நராரினா நரசிம்மன். இந்த இடத்துல நரசிம்மனை குறிப்பிடுறார். விஷ்ணுவோட பல அவதாரங்களை பற்றி சொல்கிற போதும் அருணகிரிநாதர் நரசிம்ம அவதாரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட இடம் கொடுத்துருக்கார். நிறைய பாடல்களில் நரசிம்ம அவதாரத்தை பற்றி வரும். ஏன்னா நரசிம்ம அவதாரங்கிறது ஒரு ஆச்சரியமான அவதாரம். அது கடவுள் எங்கேயும் இருக்கார் அப்படின்னு காட்டுறதுக்கு அவன் எதை காட்டி கேட்பான் ஹிரண்யன் அப்படிங்கிறது தெரியாது. அந்த சமயத்தில் இந்த தூணில் இருக்கானான்னு கேட்டபோது அந்த தூண்லேருந்து வெளிப்பட்டவன். அதனால அந்த நரசிம்மாவதாரங்கிறது பகவான் எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கான். அதனால அவன் எல்லா இடத்துலையும் இருந்தான் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரியான அற்புதமான அவதாரம் நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்மனை நராரி மருக, அவனுடைய மருமகனே, செச்சையம்தார் தெய்வ மணம் புணரும் குழலாளை. செச்சைனா வெட்சி மாலை, செச்சையம்தார் தெய்வ வெட்சி மாலை அணிந்த தெய்வமே. மணம் புணரும் குழலாளை, மணம் புணரும்னா நல்ல நறுமணம் வீசுகின்ற குழல் கூந்தலை உடைய பெண். தினை புனத்தே, அந்த திணைப்புணத்தில் தெய்வ மணம் புணர், காந்தர்வ விவாகம் செய்து கொண்ட, தெய்வீகமாக திருமணம் செய்து கொண்ட கந்தன், அந்த முருகன், அவன் பெயரை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். எண்ணீர் மனதால் நினைத்து அவனை எப்பொழுதும் துதியுங்கள். உங்கள் தீது அறவே, உங்களுடைய குற்றங்கள் உங்களுடைய வினைகள் எல்லாம் ஒழிந்துவிடும். திணைப்புனத்தில் இருக்கின்ற வள்ளிப்பிராட்டியை மணந்த முருகன், அவன் நரசிம்மனுடைய மருகன். அந்த முருகனை கந்தா என்று இடைவிடாமல் துதித்தால் பிரம்மன் உன் தலையில் எழுதியிருக்கிற எழுத்து மாறிவிடும், உன்னுடைய தீது எல்லாம் போய்விடும், உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும் என்பதை இந்த பாடலில் நாமத்தின் மகிமையை, முருக நாமத்தின் மகிமையை குறிப்பிடுகிறார். முருகாச்சரணம்.